எப்பப்பப்பா ஒரு இடமும் போவ அவள வர அவள. என்ன வெயிலு! மழை பெஞ்சா ஒரே மழையா இருக்கு, இல்லைன்னா இப்படிதான் வெயில அடிச்சு கொள்ளுது. ஒரு வாரமா காத்தடிச்சுக்கிட்டு கூறாப்பா கிடந்துக்கிட்டு மழை பொசு பொசுன்னு கொஞ்சம் கொஞ்சமா பெஞ்சிட்டு சாரல் அடிச்சுட்டு கிடந்துச்சு. இன்னைக்கு தான் வெயில் அடிக்குது. இன்னைக்காவது வீட்டில் இருந்தால் துணியை துவச்சிருக்கலாம். நம்ம பாட்டுக்கு வெளியே வந்துட்டோமே. சரி, ராத்திரி மிஷினில் போட்டு எடுத்து காய போட்டுக்கிடுவோம். மாமியா கிழவி வேற திட்டம். திட்டினா திட்டிட்டு போகுது. இப்போ நமக்கு அதெல்லாம் பழக்கம் தானே. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவோம்.
எப்படியோ ஒரு வழியா ஃபார்ம் கிடைச்சிருச்சு. எங்க ஃபார்ம் இல்லாம நம்ம அப்ளை பண்ண முடியாதோன்னு நினைச்சிட்டேன். நம்மளும் எல்லாரும் போல அப்ளை பண்ணிட்டு வந்துருவோம். இந்த பெரிய பொண்ணுலாம் ரொம்ப உஷாரு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. லெச்சுக்கெல்லாம் இருக்குது பாரு. நாக்க புடுங்க மாதிரி நாலு கேள்வி கேட்காம விட மாட்டேனே.
அட, அங்கே போகிறது உமா தானே? ஓய் உமா,
இந்த பெரிய பொண்ணு அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? வார இருல,
என்னலா எங்கே போய்கிட்டு இருக்கா?
சும்மா இரு, வயித்தெரிச்சல கலப்பாத. உன் மேலலாம் நான் பயங்கர கோவத்துல இருக்கேன்.
ஏன் என்னம்மா, நான் என்ன பண்ணேன்?
இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ண சொல்லி எல்லாருக்கும் ஃபார்ம் கொடுத்துருக்காவ. என்ன யாராவது ஒரு வார்த்தை சொன்னீங்களா? நீங்களாம் நல்லா போய் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டீல்ல என்னைய விட்டுட்டு. இந்த லெச்சு சரசு எல்லாத்துக்கும் இருக்கு பாரு. என்னைய விட்டு நீங்கள் மட்டும் போயிட்டு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க ஃபார்ம.
அட பைத்தியம், நான் கொடுத்தேன்னு நீ பாத்தியோ? எனக்கே வீடு என் பேரில் இருக்குன்றதுனால எனக்கெல்லாம் வராதுன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். அதனால நான் எனக்கெல்லாம் எழுதியே போடலை. அந்த பாமே நான் தூக்கி தூர போட்டேன்.
அப்படியா? அப்ப உனக்கு வராதோ?
எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், யார் பேரில் வீடு இருக்கோ அவியலுக்கெல்லாம் வராதுன்னு. அதனால அப்போ சரி நமக்கு வராதுன்னு நான் அதை கண்டுக்கல. எங்கள் மாமியார் மட்டும் போய் எழுதி கொடுத்துச்சு.
அப்படியா கதை? எங்க வீட்டுல எங்க மாமியாரும் ரொம்ப உஷாரு. அது அதுக்கு மட்டும் எழுதி கொடுத்துட்டு ஏன் பேப்பரை அடுப்பங்கரையில கொண்டு அடுப்பு பக்கத்துல பின்னாடி போட்டு வச்சிருக்குது. வீட்டுக்கு பின்னாடி வெண்ணி போடுறதுக்கு ஒரு சின்ன அடுப்பு கிடக்கும் பாரு, மண் அடுப்பு. அங்க கொண்டு சாணி அடுப்புல கொண்டு போட்டு வச்சிருக்கு. இப்பதான் தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தேன். அதுகிட்ட கேட்டா உனக்கு பாம்பு தந்தா எங்க கிடக்கோ தெரியல, பின்னாடி தேடி வர அங்கதான் தூக்கி போட்டேங்குது. கொழுப்படுத்த கிளவி. அதுக்கு மட்டும் உஷாரா எழுதி கொடுத்துட்டு நான் ஆயிரம் ரூபாய் வாங்கிடுவேன்னு அது ஏன் ஃபார்ம் மட்டும் தூக்கி தூர போட்டு வச்சிருக்குது. எனக்கு இப்ப சாந்தி அக்கா மீனா எல்லாம் போனாவளா, அப்பதான் என்ன கையில பாம்பு வச்சுக்கிட்டு நிக்கேன்னு கேட்டப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுல போய் கேட்டிருக்கேன். எனக்கு இந்த பாம்பு தந்ததெல்லாம் தெரியவே தெரியாது.
அப்படியா, எல்லார் வீட்டுக்கும் தான் கொடுத்தாவ? அப்ப நீ வீட்டில் கொடுக்கும்போது எங்கே போயிருந்தா?
எங்க போய் தொலைஞ்சேன்னு தெரியல. எனக்கு இப்பதான் விஷயம் தெரியும். சரி கொஞ்சம் வாரியா பெரிய பொண்ணு, உங்க வீட்டுல ஸ்கூட்டி இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வாயேன், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம் இந்த பாம்பை. சாப்பிட போயிட்டாவனா வேற மூணு மணிக்கு போலதான் திறப்பாவன்னு சொன்னாவே.
சரி வா, அப்போ கூப்பிட்டு போகிறேன். அட நம்ம லட்சுமி அக்கா. ஓய் லட்சு,
அது யாரு நம்மளை கூப்பிடியது? ஆ பெரிய பொண்ணு என்ன
எங்க அவசரமா போயிட்டு இருக்கீங்க? வாங்க.
எல்லாம் உங்கள்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கு, எனக்கு நேரம் இல்லலா. இந்த முகாம்ல பாம்பு எழுதி கொடுக்கணும் மறந்துட்டேன். நாளைக்கு தான் என்னமனைக்கு கடைசி நாளா, வேற நாளைக்கெல்லாம் நான் வேற இடத்துக்கு தான் கொண்டு போகணுமா. அதான் அதை எழுதி கொடுக்கலான்னு வீட்டுக்கு பாம்பு எடுக்க போறேன், தோட்டத்துல இருந்து ஓடியாரேன். இப்ப நீங்களும் என்ன கொடுக்கலையா? நீங்க என்னையெல்லாம் விட்டுட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்களா? உங்க மேல நான் கோவமா இருக்கேன்.
ஆமா கோவமா இருப்பா கோவமா. நான் சரசுக்கு போன் அடிச்சு தான் சொன்னேனே, உமால கேளு அவளும் வாரான்னா சேர்ந்து கொடுத்துட்டு வந்துருவோன்னு. எனக்கே பக்கத்தூர் கிளவி தான் சொல்லிச்சு, நீ பாமை கொடுத்துட்டியா ம மகளிர் உரிமை திட்டம்ட்டு கொடுக்காவல ஆயிரம் ரூபா, நீ பாம்பு எழுதி கொடுத்தியா முகாம என்னையோட லாஸ்ட்டு நாளையெல்லாம் திறக்க மாட்டாவ, அதுக்கப்புறமா வேற ஊர்ல தான் போடாவ, அங்கே போய் தான் கொடுக்க வேண்டியிருக்கும், சீக்கிரம் கொண்டு போய் கொடுக்கறதா இல்லை கொடுக்கலன்னா கொண்டு போய் கொடுன்னு சொல்லிச்சு. அதனால சரசுக்கு போன் அடித்தேன். அவ தான் சரி அப்போ போவோம்னா அவகிட்ட கேட்க சொன்னா நீங்களும் கொடுக்கியா இல்லையா இல்லையான்னு. ஐயோ எனக்கு தெரியாதுக்கா, நான் இப்பதான் சாந்தி மீனா எல்லாரும் போறாவ பாத்திமாலாம் அவியல் போறாவன்னு வந்து அவிய சொன்னது தான் நான் வீட்டில் போய் தேடி பாம்பு எடுத்து எங்க மாமியா கிழவி எனக்கு சொல்லவே இல்லை. நான் இப்பதான் நான் எழுதி கொடுக்கறதுக்கு நானும் எழுதிட்டு வந்திருக்கேன். எல்லாம் எப்படி எழுதணும்னு தெரியுமா? எனக்கு வேற எழுத தெரியாது, என்னென்ன எழுதணும்னு கொஞ்சம் என்னென்ன எழுதணும்னு சொல்லி எழுதிதாயா. நானே சாந்தி அக்கா மூவாட்டை தான் எழுதிட்டு வந்தேன்க்கா. இதை பார்த்து உங்க பேரை போட்டு எழுதுங்க. ரேஷன் கார்டு நம்பரு அந்த பிள்ளை அதான் கேட்டுச்சு, ரேஷன் கார்டு நம்பரு, அப்புறம் எதுக்கான ஒரு தொகை காசு என்னமோ கேட்டுச்சு. அப்புறம் அந்த மகளிர் உரிமை தொகைன்னு சொன்னேன், அந்த அதுக்கு எழுதிச்சு. அப்புறம் ஒரு கையெழுத்து போட சொல்லிச்சு, நான் போட்டு கொடுத்தேன். அப்படியா நான் சரசு மோட்டை தான் கொடுத்து எழுதணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன். அப்போ கொஞ்சம் வீட்டுக்கு வாரியாடே, நான் அங்கே பாம்பு வச்சிருக்கேன், எழுதி கொடுத்துருவோம். சரி அப்போ வாங்க, சீக்கிரம் போய் எழுதிட்டு கொண்டு போய் கொடுப்போம். சாப்பிட வெட்டல் பண்ண அப்புறமா மூடி போட்டு போயிருவாளுவே. அப்புறம் சாயங்காலம் மூணு மணி நாலு மணிக்கு தான் திறப்பாளுவலாம். ஆமாம் அதுக்கு தான் நான் நடந்தே ஓடி வந்தேன். இந்த பிள்ளைகள் வேற தோட்டத்தில் இடக்காளுவ அவ்வளோ விட்டுட்டு தான் வந்தேன். ஒருத்தி வேற காலில் முள்ளு குத்தி இருக்குன்ட்டு அவள் சைக்கிள் ஓட்டிக்கிறான்டா, அவள் பெரியவ தான் ஓட்டினா, அவளே எலும்பு தோலுமா இருக்கா, அவ எங்க என்னைய வச்சு அழுத்திக்கிடுவா.
ஆமா எக்கா, உங்க ஸ்கூட்டி என்னாச்சு?
அதை என் வீட்டுக்காரரு ஒரு வாரமா சர்வீஸ் விட்ட இடத்துல அங்கேயே நிற்குது. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானா, என்ன வீடு வந்து சேரல வண்டி. இல்லாட்டினா என் மோவ தான் அதுலேயே கொண்டு வந்து விட்டுருப்பாள. சரி மச மசன்னு பேசிக்கிட்டு நிற்காம வாங்க, அப்போ போய் எழுதி கொடுத்துட்டு வந்துருவோம். சரி சரி வா அப்போ வீட்டுக்கு. ஆ பின்னாடியே வாரேன், நீங்க போங்க. ஆ சீக்கிரம் ஓடி எனக்கு போய் கதவை திறக்கேன்.
அடடா தங்கச்சிம்மா, பிரியாணி வாசம் ஆள தூக்குது போ. எனக்கு உன் பிரியாணியை பார்க்கும்போதே நாக்குல எச்சி ஊறுது. நல்லா டேஸ்டா செஞ்சிருப்ப போல இருக்க. என் பேபிமாக்கும் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு வை, போகும்போது எடுத்துட்டு போறேன்.
ஆ அதெல்லாம் அப்பவே ஹாட் பாக்ஸ்ல பேக் பண்ணியாச்சு. நம்ம கமலிக்கு இல்லாமலா? சரி சாப்பிடுங்க அத்தை, வாங்க நீங்களும் சாப்பிடலாம். ஆ இந்த வாரேம்மா.
டேய் டேய் ரொம்ப மோப்பம் பிடிக்காதடா, மூக்காலே உறிஞ்சு தின்றுவோம் போல இருக்க. கையில எடுத்து வாயில சாப்பிடல. சும்மா இருக்கல மச்சான், கிண்டல் பண்ணாத.
வந்துட்டானுவளா ரெண்டு பேரும், ஒரே லேப்டாப்பும் கையுமா தான் இருக்கானுவ, என்ன பண்ணியானுன்னு தெரிய மாட்டேங்கு. சாப்பிட வராம இன்னும் லேப்டாப்பை தான் தட்டிக்கிட்டு இருப்பானுவளா இருக்கும்னு நினைச்சேன். பரவாயில்லையா, பிரியாணினா தான் வந்துட்டானுவளா ரெண்டு பேரும்.
ஆமாம்மா, என்ன வேலையா இருந்தா என்ன, நம்ம தங்கச்சி கையால பிரியாணி சாப்பிடுறதுன்னா நம்ம கொடுத்து வச்சிருக்கணும், அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும்.
<laughs> அது சரி, என் மருமவா என்ன ஒழுங்கா செய்யாலோ இல்லையோ, இந்த பிரியாணி நல்லா சமைப்பா, அது எனக்கு தெரியும்.
ஆ அப்படி சொல்லுங்கம்மா, உட்காருங்க சாப்பிடலாம். சன்னி எக் பாயில் பண்ணலையா?
ஐயோ மறந்துட்டேன் பத்தியலாங்க, அங்கே பாயில் பண்ணி தான் வச்சேன், இருங்க எடுத்துட்டு வரேன். தோடு உடைக்க மறந்து அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன், எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி போ, உனக்கும் ஒரு பிளேட் எடுத்துட்டு வா, சேர்ந்து சாப்பிடலாம், வா சீக்கிரம்.
ஆ சரிங்க.
அதானே பிரியாணியில என்னமோ ஒன்றும் குறையுதுன்னு நினைச்சேன். பாயில்டு எக் இல்லையோ? இந்த இந்த சாலினி எடுத்துட்டு வருவா, நீ சாப்பிடு.
ஐயா சந்தோஷ், என்ன வேலையா அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிய? எப்ப பார்த்தாலும் ஒரு கம்ப்யூட்டர் பெட்டியை தட்டிக்கிட்டே இருக்கியல, என்ன பண்றீங்க?
அம்மா அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாதும்மா, நீ சும்மா சாப்பிடு.
ஆமா எனக்கு புரியாதுதான், இருந்தாலும் நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு கேட்டா எனக்கு சொல்ல தெரியல யார்கிட்டையும். இங்க கடைக்கு வேலைக்கு போனவன் இப்போ ஒழுங்கா வேலைக்கு போலன்னு இவ கேட்டுக்கிட்டு அடக்கார மணி. ஓ மவன் வந்துட்டானா, எங்க போனா, என்னமோ வேலை விஷயமா போனா போனான்ட்டு சொல்லியாரு எங்க வீட்டுக்காரன்னு கேட்கா. எனக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரிய மாட்டேங்குது.
அம்மா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம்மா. அதுதான் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா போயிட்டு இருக்கு.
என்னல கம்பெனி? அப்ப இனிமே இந்த கடைக்கு போக முடியோ சூப்பர் மார்க்கெட்டுக்கு?
நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம். அதுக்கு தான் எல்லா முயற்சியும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் தெரியும், பார்த்து சொல்றேன். அதுக்கப்புறம் வச்சுத பாட்ட.
எதுவாக இருந்துரும் சீக்கிரம் சொல்லிறியா, வேற அவிய வருத்தப்பட போறாவ. நாளை பின்ன நீ ஏதாவது வரமாட்டேன்னு பொசுக்குன்னு இடையில நின்றுட்டேன்னா அது என்ன பண்ணுவாவ? வேற ஆளுனாலும் போடுவாவல்ல. ஒழுங்கா இப்போ கடைக்கும் போலன்னா வேற அவிய ஆள் பாப்பாவல்ல.
ஆ சரிம்மா சரிம்மா, எதுனாலும் சொல்லிடுறேன்.
அவள் வேற இன்னொரு கடையும் திறந்தாச்சு. எல்லாம் அவனையும் அவன் ஃப்ரெண்டுக்காரனையும் தான் ஆளுக்கு ஒரு இடமா நம்பி போட்டிருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் ஒரே கடையை பார்க்கணுன்னு. சரின்னு இவியலும் இவருங்க பார்த்துக்கிட்டியாருலான்னு அந்த கடையை ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டாவ. ஆனால் இப்போ ஒழுங்கா வரமாட்டுக்காவ ரெண்டு பேரும். அவன் என்கிட்ட ஒரே புலம்புறா.
சரிம்மா நான் சித்தப்பாட்ட பேசிடுறேன்.
உன் பொண்டாட்டிக்கு தெரியுமால?
இல்லம்மா இன்னும் அவகிட்ட சொல்லல.
எதுவாக இருந்தாலும் உன் பொண்டாட்டிக்கிட்டையும் நடந்து கலந்து எல்லாம் சொல்லி எடுத்து செய்யி. சும்மா நீயா உன் இஷ்டத்துக்கு பண்ணாத. அம்மா அதுக்கெல்லாம் காசு நிறைய செலவாகுமே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கப்போ?
நம்ம வீட்டு பத்திரத்தை வச்சு லோன் போட்டிருக்கேம்மா.
அதை எப்பல பண்ணுனா?
அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு தாம்மா இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதும்மா, நீங்க எதுவும் பயப்படாதீங்க.
இருந்தாலும் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமால? சரி பரவாயில்ல, நீ ஏதோ உன் நல்லதுக்கு தானே பண்ற, எல்லாம் நல்லபடியாக செய்யி. உன் பொண்டாட்டிட்ட எல்லாம் கலந்து நிறந்து சொல்லி செய்யி. வேற அவளும் மனுஷி தானே, அவகிட்ட நீ சொல்லலைன்னா அவள் வருத்தப்பட மாட்டாளா? நம்ம வீட்டுக்காரன் நம்மகிட்ட எதுவுமே சொல்லலையேன்னு.
அது ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு பிறந்த நாளைக்கு இல்லை அவளுக்கு சர்ப்ரைஸா சொல்லிடலாம்னு நினைச்சேன்.
சரி எதுவாக இருந்தாலும் பார்த்து செய்யி.
ஆ நீங்க எதுவும் பயப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அண்ணா பிரியாணி எப்படி?
தங்கச்சிம்மா பிரியாணி சூப்பர், வாயில வச்சதும் அப்படியே கரையுது போ.
என்ன அது பிரியாணி வாயில வச்சு தான் கரையிறதுக்கு, அது என்ன ஐஸ்கிரீம் கிடையாது. ஏதாவது சொல்லணும்னு சொல்லாதீங்கண்ணா. சரி இந்தாங்க சாப்பிடுங்க.
நீ உட்கார் சாப்பிடு, நீ சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ சரிங்க. உண்மை காதல் யாரென்றால் உன்னை என்னை சொல்வீனே, நீயும் நானும் பொய் என்றால் காதலி தேடி கொள்வேனே. என்ன குழம்பு வாசனை அடிக்குது? அட நாயே, இவ எப்ப சோத்து சட்டியை திறந்தா? என்னடா லுக்கு, சோறு எண்ணெய் போட்டு சாப்பிடு, கொறி கிரி வச்சு தொலைஞ்சிடாத, அப்புறம் எனக்கு வயித்த வலிக்கும். இப்ப சோத்து முட்டை அப்பா இன்னும் சாப்பிட வரலவே, அதுக்குள்ள நீ சோத்தை போட்டுட்டு உட்கார்ந்துருக்க. என் வயிறு எனக்கு பசிச்சிச்சு, நான் சாப்பிடுறேன். எனக்கு பசிச்சா வேற அப்பாவை வந்து சாப்பிட முடியும்? அவருக்கு பசிக்க நேரத்துல அவர் வந்து சாப்பிடுவாரு. சரியான தீனி முட்டை, முட்டை குழம்புன்னா தான் உடனே சோத்தை போட்டுட்டா தட்டுல. இங்க பாரு, உனக்கும் வேணும்னா தின்னு, சும்மா என்கிட்ட இப்படி சண்டைக்கு வராத சொல்லிட்டேன். எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, உன்னை நானே அவ்வளோத்தையும் திங்கல.
அப்படியே சோறு காலியாச்சுன்னா கூட அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கா, வரும்போது கொஞ்சம் கொண்டு வானா கொண்டு வந்துருவா. அதனால தின்னு வேணாம், சும்மா என்னைய சண்டைக்கு இழுத்துக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
என்னம்மா சாப்பிட்றீங்களா?
ஆ ஆமாப்பா, வாங்க சாப்பிடலாம்.
ஆ சாப்பிடுமா சாப்பிடுமா, நான் அப்போ வாரேன். இன்னும் உங்க அம்மா வரலையாக்கும்?
ஆமாப்பா, இன்னும் காணோம். ஃபார்ம் எழுதி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா.
ஆமாம் ஆமாம், எனக்கும் ஃபோன் பண்ணுனா. அப்போ அங்கே வேற ஒரு தோட்டத்தில் இன்னைக்கு வேலைக்கு போயிருந்தேன். அங்கே வேலையை முடிச்சுட்டு வர எனக்கும் நேரம் ஆயிட்டு. இல்லாட்டினா நானாவது சைக்கிளில் அழுத்தி கொண்டு போய் விட்டுட்டு வந்திருப்பேன். நம்ம தோட்டத்தில் வேலை செஞ்சால் போயிட்டு வந்துடலாம். வேற தோட்டத்து வேலை பற்றியா? அது எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாதான் கூலி தருவாவ. வேற நம்ம அங்கே விட்டுட்டு வர முடியாதுல்ல. அதனால தான் உங்கள் அம்மையை சரி நீ பார்த்து போனேன்.
ஆமாப்பா, எனக்கும் காலில் முள்ளு குத்தி இருந்தா எனக்கு வலியா இருந்துச்சு. அதனால தான் நான் அம்மையை வச்சு அழுத்திட்டு போல, இல்லாட்டினா நான் கூப்பிட்டு போயிருப்பேன்.
சீக்கிரம் இன்னைக்கு அவன்கிட்ட சொல்லி அந்த ஸ்கூட்டி அப்படின்னா ரெடி பண்ணி வாங்கணும். இல்லாட்டினா சரி பண்ணலாம் சர்வீஸ் பண்ணலன்னா வண்டியை கொண்டான்னு சொல்லியாவது வாங்கணும். அவன்கிட்ட கடையிலே விட்டாதியா அங்கே சும்மானுக்கு.
ஆமாப்பா, சீக்கிரம் வாங்குங்க. சரி, இப்போ கை கால் கழுவிட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சாப்பாடு போட்டு தரட்டுமா?
ஆ ஆமாம்மா, சோத்த போடு, பசிக்குது. கைகாலெல்லாம் கழுவிட்டு தான் வந்தேன்.
ஆ சரிப்பா, இந்தா சாப்பாடு போட்டு தரேன்.
என்ன சாப்பாடு? முட்டை குழம்பா?
ஆ ஆமாப்பா.
சீக்கிரம் அடுத்தாலும் கொண்டாங்க கொண்டாங்கம்மா, நேரம் ஆகுதுல, சாப்பிட போவாண்டாமா. பாருங்க லைன் எவ்வளவு தூரம் நிக்குதுன்னு.
இந்தாங்க சார், கண்டிப்பா ஆயிரம் ரூபா கிடைச்சிரும்ல சார்?
அம்மா, அதெல்லாம் கிடைக்குமா, நீங்க ஃபார்மை கொண்டாங்க. நீங்க என்ன அப்ளை பண்ணிருக்கீங்க?
அதான் சார், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்க்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வரும்ல, அதுக்கு தான். அடுத்த மாசம் கண்டிப்பா காசு வந்துடும்ல சார்?
ஏம்மா அந்த பேப்பரை முழுக்க படிச்சு பாத்தீங்களா?
அதெல்லாம் யாரும் வேலை மெனக்கெட்டு உட்கார்ந்து படிக்குது?
அதுல எவ்வளவு ஸ்கீம் கொடுத்துருக்காம்மா. அதை நீங்க பார்த்தாலே உங்களுக்கு வீட்டு வரியா, நில வரியா, தண்ணி வரியா, என்ன வரி, என்ன எல்லாத்துக்கும் அதுல நிறைய கொடுத்துருக்கு பாருங்க. அதுல நீங்க எது எழுதி கொடுத்தாலும் பட்டா கிட்டா எது கிடைக்கலனாலும் வரும். நீங்க அதுக்கும் எழுதி கொடுக்கலாம். அந்த இதை ஒழுங்கா படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க எழுதி கொடுங்கம்மா.
ஐயய்ய சார், எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல சார். எங்களுக்கு அதெல்லாம் அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிடுவோம். நீங்கள் இப்போ எங்களுக்கு இது ஆயிரம் ரூபாய்க்கு முதல்ல எழுதி போடுங்க. எல்லா பொம்பளை ஆளுகளுக்கும் வேற ஆயிரம் ரூபாய் வந்துட்டு எங்களுக்கு வரலன்னா போச்சுல்ல. என்ன அந்த ஆளு அவகிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அந்த மியானா மினிக்கி மினிக்கிட்டு வந்திருக்கான்னு அவகிட்ட இருந்து ரொம்ப நேரமா பேசியானோ. நல்லா கடலை போடுவானுவே, சீக்கிரம் வாங்கியானுவளா வருப்பாமே. எனக்கு என்ன வேலை கிடக்கு வீட்டில். எல்லாம் மீனா, அந்த ஆளு என்னமோ ஸ்கீமு கீமுங்கார, நீ ஏதாவது படிச்சு பார்த்தியா? இக்க நானும் ஒன்றும் படிச்சு பார்க்கலக்க. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும் எழுதி போட சொன்னாவே எல்லாரும் அந்த ஆளு எழுதிக்கிட்டு வந்தேன், அதான் எனக்கும் தெரியும். ஆமா, நானும் ஒன்றும் படிச்சு பார்க்கலையே.
இந்த மக்களுக்கு எதுவும் புரிய மாட்டேங்குது. ஆட்டு மந்த கணங்க அது பாட்டுக்கு எல்லாம் உழுதுவனு இதுவெல்லாம் உளுந்துருதுவ. சரி, நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம பாம்பு வாங்கி கொடுப்போம். சரிம்மா, அவ்வளோதான்.
மீனா சீக்கிரம் கொடுத்துட்டு வா, நான் இதுல நிக்கேன். அந்த வாரேக்கா.
ஏம்மா அந்த பக்கம் ஒரு ரசீது தருவாங்கம்மா, அதை வாங்கிட்டு போங்க.
ரசீது அது எங்க?
இந்த அங்க ஒரு டேபிள் போட்டு ஒரு அம்மா உட்காந்துருக்கலாம், அங்க ரசீது தருவாங்க, வாங்கிட்டு போங்க.
அது வேறயா?
ஆ கொண்டாங்கம்மா.
எப்படி சார் நாங்க எங்க இது பதிவு பண்ணிருக்குன்னு தெரிஞ்சுக்கிடுறது?
இது அப்புறமா சிஸ்டத்துல ஏத்துவாங்கம்மா. ஏத்துன அப்புறம் உங்க நம்பருக்கு போன் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். எப்போ கம்ப்யூட்டர்ல ஏத்துறாங்களோ அப்போ வரும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க யாருக்கெல்லாம் காசு வரும் வராதுன்னு அதுல தெரிஞ்சிடும். அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல தெரியும்.
ஆ சரிங்க சார்.
சீக்கிரம் சீக்கிரம் வரிசையில வாங்கம்மா.
உங்க அம்மா முட்டை குழம்பையே நல்லா கறி குழம்பு மாதிரி வச்சிருக்கா பாருங்க. சமையல்ல உங்க அம்மையை அடிச்சுக்க முடியாது.
அட போங்கப்பா, நீங்க தான் அம்மா சமையலை மெச்சிக்கணும். வேணும்னா இந்த முட்டை குழம்பு வேண்டாம், வேணா அம்மா நல்லா வைப்பா, அது எனக்கு தெரியும். ஆமா நல்லா இல்ல நல்லா இல்லன்னு தான் சட்டி சோறு தும்பா. எப்ப நீ வாயை மூடு, என்ன நான் உன்கிட்ட பேசல, நான் அப்பாட்ட பேசிட்டு இருக்கேன்.
அடடா, உங்க அம்மா சொல்லியது சரியாதான் இருக்கும் போல இருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கிறதுக்கு முன்னாடி சண்டை போட ஆரம்பிச்சிருக்கீல ரெண்டுரும். உங்க அம்மா என்னன்னு தான் வச்சு உங்க ரெண்டு பேரையும் சமாளிக்கால தெரியலையே, கஷ்டம்தான் போல இருக்கு. சரி அப்ப சாப்பிட்டுட்டு மறுபடியும் நாங்கள் இப்போ வேற தோட்டத்துக்கு தான் போறேன். நீங்க அம்மா வந்தான்னா பத்திரமா இருங்க. அம்மா வந்தான்னா நீங்க வேலையை பார்த்துட்டு தோட்டத்துல இருந்து வீட்டுக்கு கிளம்புங்கன்னு. அப்ப வர நேரம் ஆகும்.
ஆ சரிப்பா.
அம்மா ஏதோ வேலைகளை கொடுத்துட்டு போனாளா?
ஆமாப்பா, ஓலையை பறக்கி போட சொன்னா, அப்புறம் காஞ்ச தேங்காய் உளுந்து கிடந்தனா அதெல்லாம் பறக்கி கூட்டி போட சொன்னா. இவ ஒண்ணுமே செய்ய மாட்டாங்கப்பா, காலில் முள்ளு குத்தி இருக்குன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு கள்ளப்பட்டு வேலை கள்ளி அப்படியே உட்கார்ந்துக்கிட்டா. அதனாலதான் நானும் உட்கார்ந்துக்கிட்டேன். எப்ப எனக்கு கால் வலிப்பா முள்ளு குத்தி, அவ நல்லா தானே இருக்கா, அவ செய்ய வேண்டியதானே. அவளும் சும்மா கிராஃப்ட் செய்யறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருந்தா, அதனால நான் என் பாட்டுக்கு நானும் விளையாடிக்கிட்டு இருந்தேன்.
சரி பத்திரமா இருங்க, அது போதும். வேலை செய்யலைனாலும் பரவாயில்ல. அந்த பக்கம் கணத்துவல் பக்கம் போயிடாதீங்க என்ன, மதிய நேரத்தில் கணத்துவலுக்கெல்லாம் போகக்கூடாது.
ஆ சரிப்பா.
கை கழுவ தண்ணி வேணும்னா மோட்டர் போட்டு விட்டு தானே போயிருப்போம் உங்க அம்மா. மரத்துக்கு பாயும்ல, அதில் போய் கையை கழுவுங்க. கிணத்தடி பக்கம் தொட்டி பக்கம்லாம் போகாதீங்க. மழைகளெல்லாம் வந்து கொஞ்சம் சவுதியாக அந்த ஒரு பக்கம் இடிஞ்சு நிற்க மாதிரி தான் நிற்கு கிணறு. அது கொஞ்சம் ப வேலைப்பாடு பார்க்கணும். அதனால் அந்த சைடு போகாதீங்க. அப்பா கொஞ்சம் அது செய்ய வேலை டைம் நேரம் இல்லாமல் கிடக்கேன். வேற எங்கே தோட்டத்தில் யாரும் இல்லாத நேரத்தில் ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாதம்மா சொல்லிட்டேன்.
ஆ சரிப்பா சரிப்பா, நான் போக மாட்டேன். நானும் போக மாட்டேன்ப்பா.
சரி சாப்பிடுங்க.
என் வீட்டுக்காருக்கு முதியோர் பென்ஷன் தொகை கிடைக்குமாப்பா?
வயசு என்னம்மா ஆகுது உங்க வீட்டுக்காருக்கு?
எழுபத்தஞ்சு ஆகுதுப்பா.
ஐயோ எழுபது ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடியே என்ன எழுதி போட்டிருந்துருக்கலாம், இனிமே ஒன்றும் பண்ண முடியாதம்மா.
ஆ சரியா. எக்க இந்த சாந்திக்கெல்லாம் என்ன குறை பாருங்க, கையில கழுத்துல காதுலன்னு அவ்வளவும் தங்கத்துல தான் வலியுது. அவளாம் எழுதி கொடுக்குறாக்கா, அவளுக்கெல்லாம் என்னத்துக்குக்கா ஆயிரம் ரூபாய்? அந்த மாதிரி வசதியா இருக்கையிலுக்கு தான் முத காசு வரும் பாரு. அந்த பாவப்பட்டதுவே கஷ்டப்பட்டதுவளுக்கெல்லாம் வராம அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாவ. அதுவே தான் கிடந்து திண்டாட மறுபடியும் ஓடிக்கிட்டு பாம்பு ஃபில்லப் பண்ணி கொடுத்துக்கிட்டு அலையும். ஆமா சரசு, அது என்னமோ சரிதான். எனக்கெல்லாம் கவர்மெண்ட்ல ஃப்ரீயா தரது அவ்வளோ சீக்கிரத்துல கிடைச்சிடாது. எப்ப பார்த்தாலும் கேன்சல் ஆயிரும், அதுக்கப்புறம் கடந்து கஷ்டப்படணும். ஆமாக்கா அது என்னமோ சரிதான். அதுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் வேணும் பத்துக்கிடுங்க. பெரிய பொண்ணு மைனி அதெல்லாம் மொதையே எழுதி கொடுத்துருச்சாங்க. யாரு நம்ம பத்ராளி அக்காவா? ஆமா நாலு முடி உங்களுக்கு தெரியாதா? பெரிய பொண்ணுக்கு கேட்டப்படாது, அவளுக்கு கேட்டா அவ்வளவுதான் என் மைனியை பத்தி பேசணும்னு சண்டைக்கு வந்துருவா.
ம் என்னது?
பெரிய பொண்ணு நீ எப்ப வந்தா?
நீ எங்க மைனியை பத்தி பேசும்போதே வந்துட்டேன்.
ஏம்மா அடுத்தாலும் ஃபார்மை கொண்டாங்கம்மா. அங்க என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கிய? குடி குடி.
இந்தாங்க சார்.
ஏம்மா நான் சாப்பிட போனோம்மா, நேராவது ஒரு நாலு பேர் தான் இருக்கியா, சீக்கிரம் வாங்கிட்டு போயிடலான்னு பார்த்தேன்னா நீங்களுமே கதை பேசிக்கிட்டு இருக்கிய கதை.
சரி சரி, கோவப்படாதீங்கன்னே இந்தாங்க.
ஆ சரி ரைட்டு.
கம்ப்யூட்டர்ல உடனே ஏத்திருவீல்லப்பா?
ஆ அதெல்லாம் ஏத்திடுவோம்மா.
ஆ சரி.
ஏத்துனதுக்கு அப்புறம் உங்க போனுக்கு ஒரு மெசேஜ் வரும் பாருங்க.
ஆ சரிப்பா. சார் பின்னாடி ஒருத்தி சொந்த வீட்டுக்காரி வந்து நிக்கா, அவளுக்கெல்லாம் காசு கிடையாதுன்னாவே உண்டா சார்? இல்ல இல்லையா?
எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுமா. யாரு ஃபார்ம் கொண்டு வந்தாலும் நாங்க வச்சு சிஸ்டம்ல ஏத்திடுவோம். அதுக்கப்புறமா வாரது வராததுலாம் அது அங்கதாம்மா தெரியும், அது நமக்கு எதுவும் தெரியாது.
அட குந்தாணி எப்படி நம்மளை கோத்து விட்றா வெறு.
பெரிய பொண்ணு பாமணி குடுப்பியா ஏத்திக்கிடுவாங்களாம்.
இருளா உன்னைய வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஏம்மா சீக்கிரம் கொண்டாங்கம்மா, நேராவது நீங்க ஒருத்தர் தந்தியல்னா நான் வாங்கி வச்சுட்டு சாப்பிட போவேன்.
இந்தாங்கண்ணே இந்தாங்கண்ணே.
ஆ சரிம்மா.
எல்லாம் குந்தாணி உன்கிட்ட அந்தாலும் கேட்டானோ? தேவையே இல்லாம என்னத்துக்கெல்லாம் எனக்கு சொந்த வீடு இருக்குன்னு சொன்ன அவன்கிட்ட.
அதுக்கு இல்லல பெரிய பொண்ணு, திடீர்னு பாம்போட எங்க கூட லைன்ல நின்னியா, வேற தெரியாம நீ கொண்டு போய் பாம்பை கொடுத்தவன் திட்டி விட்டுறக்கூடாது பத்தியா, அதுக்கு தான் கேட்டேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். நீ பொறாமையில தான் சொல்லியிருப்பலா, எனக்கு நல்லா தெரியும்.
நீ தானே பெரிய பொண்ணு சொந்த வீட்டு பேர் இருக்கைகளுக்கு கிடையாதுன்னு?
அதில் ஒரு பொம்பளை சொல்லிச்சுக்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது எல்லாரும் கொடுக்கலான்னு. அதான் ஒரு பாம்பை கடை கடன் வாங்கி ஃபில் பண்ணி நானே எடுத்துகிட்டு வந்து லைனில் நின்னேன்.
அப்படியா? சரி சரி, கொடுத்துருக்குல்ல, பாப்பா வந்தா நல்லது தானே.
வந்தால் நல்லது தான். ஆனால் நம்ம இப்படிலாம் ஆசைப்படுறது ரொம்ப தப்புக்கு.
ஏன்னா வாசியில தாரதை நல்லா வாங்கி யூஸ் பண்ணிக்கிட வேண்டியது தானே. நம்ம காசை நமக்கே கவர்மெண்ட் திருப்பி தருது, ஃப்ரீயா மகளிர் உதவித்தொகைன்னு தாரோன்னு.
அது சரிதான். வாங்கிட்டு கடைசியில் மற்ற இதுலலாம் பொருள் விலைவாசி ஏற்றிடுவாப்புல. அப்போ ஐயோட அம்மாடான்னா அப்போ யார் கஷ்டப்படுறது? அப்பவும் நம்ம தானே கஷ்டப்படணும்.
ஆமா பெரிய பொண்ணு சொல்றதான் சரிதான். காசு தாராவேன்னு வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா விலைவாசி ஏறுது ஏறுதுன்னு நம்ம தான் கிடந்து அப்புறமா மாறி மாறி குமுறிட்டு கிடக்கணும்.
அதுக்கு தான் எங்கள் வீட்டுக்காரர் வேண்டான்னு இருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு. நான் இப்போ எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லாமல் கொள்ளாமல் எழுதி கொடுத்தாச்சு. எல்லாரும் எழுதி கொடுக்கும்போது நமக்கும் ஆசையாக தான் இருக்குது, நமக்கும் ஒரு ஆயிரம் ரூபா வந்தால் கை செலவுக்கு ஆகுமேன்னு.
நானும் அப்படி நினச்சிதான் பெரிய பொண்ணு எழுதி கொடுத்தேன். ஆனா நானும் நீ சொல்ற மாதிரிலாம் யோசிச்சேன். வேற என்ன பண்றது, எல்லாரும் கொடுக்காம நம்மளும் வேற கொடுப்போம். வேற அவங்க வாங்கும்போது நமக்கு ஒரு மாதிரிலாம் இருக்கும். சரி, இந்த நாட்டுக்கு என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும், நமக்கு என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும். நம்ம ஒரு ஆளு மாறி எல்லாம் மாறிடுமா என்ன? சரி வாங்க.
அப்படி சொல்லக்கூடாதுக்கோ. இப்படி ஒவ்வொருத்தரும் நினச்சி நினச்சி தானே அப்படியே விட்டுட்டு போகிறோம் நாட்டை.
ஆமா இவ தான் அப்படியே நாட்டை இப்ப தூக்கி செங்குத்தா நிம்மு நிமித்த போறா. வாழா போவோம், யாராவது பசிக்குது.
சோத்து முட்டை வீட்டில் அப்படி என்ன கறி வச்சிருக்கா? பசிக்குது பசிக்குதுங்க.
எங்க மாமியார் மீன் கழுவிட்டு இருந்துச்சு, மீன் கறி வச்சு வச்சிருக்கோம். போனதும் போய் ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
மீன் குழம்பா? எனக்கும் கொஞ்சம் தாயா அவன் வீட்டுக்கு வந்துட்டு வாரேன். ஒரு கிணத்துல ஊற்றி தான் நான் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்டுக்கிடுறேன். எங்கள் மாமியார் என்ன கறி வச்சுச்சோ தெரில.
ஒருத்தையும் வீட்டுல சோறு கறி ஆக்கி தின்றாதீங்களா? அதுக்கெல்லாம் எங்களுக்கு இன்னும் நாள் கிடக்குக்க. வாங்க போவோம்.